ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி வீடியோவில் நம்ம செடிங்க எல்லாத்துக்கும் சூப்பராக தண்ணி மழை பெய்கிறது மாதிரியே ஃபுல்லாக மேலேருந்து நல்லா டெய்லி இந்த மாதிரி ஈவினிங் இல்லைன்னா வெயில் வர்றதுக்கு முன்னாடி காலையில் ஃபுல்லாக அடித்து விட்டோன்னா சூப்பராக நல்லா தள தழைஞ்சு வரும். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அப்புறம் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நம்ம வீடியோ நான் போடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூச்செடி வந்து காய்கறி இதில் மீஷோவில் வாங்கி மரம் மாதிரி நம்ம ரெடி பண்ணோம்ல அந்த கலர் பூ, அது வந்து ஓவராக அழுக்காயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் தண்ணி ஃபுல்லாக அடித்து விட்ருவேன். அதுக்கப்புறம் நல்லா பளபளன்னு சூப்பராக புதுசு மாதிரி ஆயிரும். அதுக்காக அப்பப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ரொம்ப தூசி பிடிக்கிறப்ப வந்து அடித்து விட்டுக்குவேன். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கவிதா அம்மணி விலாக் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன் சிஸ்டர் உங்களுக்கு வீடியோ லாங் வீடியோலாம் அவ்வளோவா வியூஸ் போக மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இதில் பதில் சொல்லலாம்னு சொல்லி நம்ம வந்து நம்மளோட கடமையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருப்போம். மக்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் வந்து நூறு வியூஸாவது போகுமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்ததெல்லாம் கூட இருந்துச்சு. இப்போ ஏதோ ஒரு சில வீடியோக்கள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால ஒன் கே அந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கு. அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks எல்லாத்துக்குமே. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணதுக்கு உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என்னோடய வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொண்டு போகிறதுக்கு யூடியூப்க்கு ஒரு மிகப்பெரிய thanks. உங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக இதை சொல்லிக்கிறேன். அன்றைக்கி பலாப்பழம் வாங்கிட்டு வந்தது சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பயுமே வந்து அதை அவிச்சு தான் சாப்பிட்டுட்ருப்போமா. அதனால் சரி இந்த ட்ரைப் gravy மாதிரி செஞ்சு சமைக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு. மத்தியானம் ரைஸ்க்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டு வந்து தோசைக்கு வந்து சாப்பிட்ருந்தோம். நல்லா இருந்துச்சு. தோசை, இட்லி, சப்பாத்தி இதுங்களுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேலை வந்து தம்பி கல்யாணத்துக்கு தாலிக்கட்டு சேலைலாம் எடுக்க போகிறப்ப வந்து எடுத்தது தான். என் வீட்டுக்காரர் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அவன் தம்பி கல்யாணத்துக்கு அவன் வந்து பட்டு சேலை வந்து க்ரீன் கலர் பிங்க்கு அந்த மாதிரி இதில் வந்து எடுத்திருந்தோம். இது வந்து ரொம்ப நாள் வந்து தைக்காமையே மறந்துட்டு வச்சுட்டேன். அதனால தான் சரி இப்போ எடுத்து தைச்சிட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு பார்க்கலாம். ஜாக்கெட் தைச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பழங்கள் நிறையா இருக்குது. இதை வச்சு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் மாம்பழம் வந்து அப்போ தான் ஈவினிங் எங்கள் வீட்டுக்காரரும் வந்து ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க, இந்த பழம் ரெண்டும். அப்புறம் கோயிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்து விட்டாங்க. ஒரு இருபது பழத்துக்கு மேலேயே இருக்கும். எப்பயுமே வந்து எந்த பொருளுமே நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதே மாதிரியே தான் கஷ்டமாகவே இல்லை இல்லைன்றது மாதிரியே போய்கிட்டு இருக்கும். எப்பயுமே இருக்கிறது மாதிரி நிறையா நம்ம வச்சுருந்தோன்னு சொன்னால் அடிக்கடி சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
பணமும் அதே மாதிரி தான். மித்தபடி அரிசி, ஆயில், மளிகை பொருட்கள் எல்லா விஷயத்துக்குமே அது வந்து பொருந்தும். எப்பயுமே நம்ம வந்து கையில் சுத்தமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல், இப்போ ஒரு பொருட்கள் வந்து தீர ஸ்டேஜில் இருக்குன்னா முன்னாடியே வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு தக்கன வாங்கி எப்பயுமே வச்சுக்கணும். சுத்தமாக தீர்ந்ததுக்கப்புறம் தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதனால் பணமுமே வந்து நம்மளுக்கு முடிஞ்ச அளவு சில்லற காசுமே சரி, அங்கங்கே உண்டியல் மாதிரி நம்ம எப்பயுமே சேர்த்து வச்சுக்கணும். இருக்கிற இடத்துக்கு தான் அது சேர்ந்துகிட்டே இருக்கும். என்னோடய பசங்களுக்குமே அதே மாதிரி டேபிளில் ஸ்நாக்ஸ் வந்து இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து என் ஹஸ்பண்ட் நான் மாற்றி மாற்றி ஏதாவது வாங்கிக்கிட்டே இருப்போம். இல்லைன்றப்ப வந்து அதே மாதிரி சுத்தமாகவே இல்லை இல்லைன்னே வந்து கேட்டுகிட்டே இருப்பானுங்க. இதுதான் லாஜிக்காகவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பலாக்கொட்டையை வந்து உரித்து எடுத்துக்கிட்டோம் வேக வச்சதை. அப்புறம் gravy க்கு வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வதக்கிறது வ பொ பொருட்கள் எல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முந்திரி, அதுக்கப்புறம் அதில் வந்து சீரகம், ஜோ சோம்பு, மிளகு எல்லாமே வந்து வ நல்லா வதக்கிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு gravy மாதிரி நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். gravy க்கு மசாலா வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது எழுதி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்சு உரித்த பலாக்கொட்டையும் சேர்த்துட்டு நல்லா உப்பு காரம்லாம் அதில் ஏறுற அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டோன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து பிரியாணி வந்து செஞ்சுருந்தேன் இந்த பலாக்கொட்டையை வச்சு. இதே மாதிரியே உப்பு போட்டு அவிச்சு உரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் சிக்கன் மட்டன் சேர்க்குறப்ப அதே மாதிரி இந்த பலாக்கொட்டை சேர்த்துட்டு பிரியாணி செஞ்சுருந்தேன். டேஸ்ட்லாம் வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. அப்பப்போ வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இது எடுத்து கடிச்சிக்கலாம், பிரியாணிக்குள்ளே இருக்கும், நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பசங்கள்லாம் ஸ்கூல் காலேஜ்லாம் போகவும் வீட்டில் வந்து டிவி எதுவுமே ஓடவே இல்லையா, அதனால தான் சரி ஒரிஜினல் சவுண்டே வந்து லைட்டாக அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். இல்லைன்னா எப்பயுமே வந்து ஏதாவது டிவி சவுண்டு வர்றதுனால ஃபுல்லாகவே மியூட் பண்ணிட்டு தான் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். அப்புறம் நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு ஊற்றிக்கலாம் அதில். அப்புறம் தேவையான அளவு மிக்சி கழுவுன தண்ணியும் ஊற்றிட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு டம்ளர் வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம கலக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
நம்ம எப்பயுமே அப்பப்போ சீசனுக்கு கிடைக்கிற ஃப்ரூட்ஸு காய்கறிகள் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதான் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுக்கு வரப்போகிற கிளைமேட்டுக்கு வந்து நம்ம பாடி அதுக்கு தக்கன வந்து மெயின்டைன் ஆகும். அதனால தான் அப்போயிலேருந்தே முன்னோர்கள் எல்லாமே சீசனுக்கு கிடைக்கிறத வந்து இயற்கையாகவே கிடைக்கிறத நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ வந்து மாம்பழம் பலாப்பழம் எல்லாமே சீசன், நொங்குமே வந்து வெயில் சீசன்லலாம் கிடைக்கும். அது மாதிரி அப்பப்போ நம்மளுக்கு கிடைக்கிறத வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதோட சாதமும் சைட்லேயே வச்சாச்சு. இதுக்கு திருப்பி தொட்டுக்க தேவைப்பட்டுச்சுன்னா வடகம் மட்டும் வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு சாதம் இந்த கிரேவியோடு அப்படியே வந்து நிப்பாட்டிக்கிட்டேன். சிம்பிளாக இன்றைக்கி செஞ்சுக்கலாம். அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிற வேலை எல்லாமே இருந்ததுனால போதும்னு சொல்லிட்டு அப்புறம் இதோட விட்டுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வந்து மல்லித்தழை தூவிட்டு இறக்கிக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Next வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.